உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல தண்டமிழ் கடவுளாகிய தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி 2024, நாங்கள் 2000 சொல்லுவோம், இங்கே 2024ஆம் ஆண்டு இனிய நாளாக இன்று தொடங்கி இருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாட்டிலே எங்களுடைய புத்தாண்டு ஐயாவுக்கு எங்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு மலேசியா திருநாட்டிலே அமைவது இயல்பு. அந்த வகையில் 2-3 ஆண்டுகளுக்கு பின்பு நாங்கள் எல்லாரும் மீண்டும் இங்கு இறைவன் எல்லாத்திற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது போல இந்த ஆண்டும் மிகச்சிறப்பான முறையிலே இந்த விழா கடந்த ஒரு வாரமாக தொடங்கி இன்று நிறைவேற்றிருக்கின்றது. இன்னும் அடுத்த ஞாயிற்று சனிக்கிழமை என்று நிறைவு விழா நடைபெற இருக்கின்றது. ஜோகூர் பார்ல நிறைவுற இருக்கின்றது. இந்த நேரத்தில் ஐயா அவர் சொன்னாங்க, செங்கோட்டை சொன்னார்கள். அதோடு ஒரு தொடர்புடையது எங்களுடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் எப்பொழுதும் விழிக்கு துணை என்று சொல்லுகின்ற அந்த பாடலை பாடி செங்கோடமும் மயூரமுமே என்று பாடுவார்கள். விழிக்கும் மொழிக்கும் துணையாக இருக்கின்ற பெருமான். அவர்கள் 1984ஆம் ஆண்டு தருமபுரிக்கு சென்று நள்ளிரவை கடந்து அவர்கள் அவிநாசிக்கு வருகின்ற பொழுது ஒரு கார் விபத்து, பெரிய விபத்து ஏற்பட்டு விட்டது. அங்கு அவர்கள் நடு ரோட்டிலே அவர்கள் விழுந்து விட்டார்கள். ஓட்டுநர் அங்கே மறைந்து விட்டார். அப்பொழுது அங்கே யார் அந்த நள்ளிரவு நேரத்திலே 2 மணி 3 மணி இருக்கும், ஒரு 4-5 பேர் காரிலே வந்து அவர்களுக்கு உதவி செய்தார்கள். அது யார் என்றால் கோவையிலே இருந்து திருச்செங்கோடு செல்லுகின்ற அன்பர்கள் வந்தார்கள். அவர்கள் எப்பொழுதும் பாடுகின்ற திருச்செங்கோட்டு முருகப்பெருமான், அந்த திருச்செங்கோட்டை சேர்ந்த அன்பர்கள் வந்து உடனடியாக முதலுதவி செய்து அழைத்து சென்றார். சாமி ஐயா சொன்னது போல இதை நாம் நினைக்கின்றோம், வழிக்கும் ஒளிக்கும் பழிக்கும் துணையாக இருக்கின்ற பெருமான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு, முத்தமிழாலும் வைத முருகப்பெருமானுக்கு மிகச்சிறந்த முறையிலே இங்கு பல்வேறு பணிகளுக்கிடையிலே இந்த நாட்டிலே சொன்னாங்க, தமிழகத்திலே கூட இப்படி விழா எடுக்கலைன்னு அவருடைய தன்னுடைய ஆதங்கத்தை சொன்னார்கள். அது உண்மைதான். அருணகிரிநாத பெருமானுக்கு இப்பொழுதுதான் மணிமண்டபம் கட்டியிருக்கிறாங்க. அது அவர்கள் இது போல் நடக்கணும். தினம்தோறும் அங்கு திருப்புகழ் 24 மணி நேரம் ஓதிக்கொண்டிருக்கின்ற செய்யணும். இப்போ ராமர் கோயில் கட்டியிருக்காங்கன்னா அங்கே 24 மணி நேரமும் அந்த ராமனுடைய பஜனையானது அந்த ஊரிலே ஒலித்து கொண்டே இருக்கு. எப்பொழுதும் 24 ஆண்டு முழுவதும் அங்கு நடக்கும். அதுபோல் இந்த மண்ணிலே அருணகிரிநாத பெருமான் அவதரித்த அந்த மண்ணிலே திருப்புகழானது நாள்தோறும் அளிப்பதற்கு அந்த திருவருள் கூட்டி வைக்க வேண்டும். அதற்கான ஒரு ஏற்பாடாக ஐயா அவர்கள் இங்கு திருப்புகழ் சபை ஏற்படுத்த வேண்டும். திருப்புகழை சாமிகள் அவர்கள் காலையிலிருந்து கேட்டு இன்புற்ற அவர்கள் அதற்கு முழுமையாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பாடுகின்ற வகையில், அது கச்சேரியாக இல்லாமல் எல்லாரும் பாடுகின்ற வகையிலே அமைக்க வேண்டும் என்று சாமிகள் சிந்தித்தார்கள். அதற்கு ஐயா அவர்கள் வழிவகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கான நடைமுறையை நம்முடைய மருத்துவர் அவர்கள் செய்ய இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் அந்த நேரத்திலே வாழ்த்தி இந்த ஒரு வாரமும் தங்களுடைய பணிகளுக்கிடையிலே இங்கு வந்திருந்து இதையெல்லாம் மிகச் சிறப்பான முறையிலே செய்திருக்கின்ற அருணகிரிநாத பெருமானுடைய மன்றத்தை சார்ந்த ஒவ்வொருவரும் தங்களுடைய வீட்டிலே ஒரு விழா நடந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல் அவர்கள் இங்கே வந்திருந்து இந்த விழாவை சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இளைஞர்களெல்லாம் சுறுசுறுப்பாக இருந்ததை நிறைவு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் முருகப்பெருமானுடைய பேரருள் கருணையினால் எல்லா வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி.